ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. இப்போ பார்த்தீங்கன்னா மணி வந்து 12:50. இன்றைக்கி ஆத்தா என்ன சோறு ஆக்கி வச்சுக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெள்ளை சாதம் ரெடி ஆச்சு. அடுத்து வந்து இங்கே வந்து மணத்தக்காளி கீரை பாசிப்பருப்பும் ரேஷன் துவரம்பருப்பு ரெண்டுமே சேர்த்து கடைஞ்சிருக்கேன். பருப்பு போட்டு கீரை வச்சு இங்கே வெண்டைக்காய் பொரியல் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து இங்கே வந்து மோர் அடித்து வச்சுருக்கேன், வெள்ளரிக்காய் பெருங்காயெல்லாம் சேர்த்து. அடுத்து இங்கே வெள்ளரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து வந்து டின்னர் பாக்ஸுக்கு நான் கட்டும்போது இந்த கீரை வந்து வைக்க முடியாது, நைட்டு கெட்டு போயிடும். சப்பாத்தி என் பொண்ணுக்கு 2, என் பையனுக்கு ஒரு 3 டின்னர் பாக்ஸுக்கு. அதுக்காக ஆனியன் வதக்கி வச்சுருக்கேன் பெப்பர் போட்டு. இது வந்து டின்னர் பாக்ஸ் கட்ட போகிறேன். இப்போ வாங்க கட்டலாம். இப்போ இங்கே வந்து டின்னர் பாக்ஸுக்கு சப்பாத்தி ஒன்று வச்சுட்டேன். அதுக்கு மேலே வந்துட்டு இன்னொரு சப்பாத்தி வச்சுருக்கேன். இதில் வந்துட்டு நம்ம வெண்டைக்காய் பொரியலை கொஞ்சம் வச்சிடலாமா என்னென்னு யோசிக்கிறேன். ஓகே, நம்ம இதில் வந்து வெங்காயத்தை வச்சிடலாம். நெக்ஸ்ட்டில் வந்துட்டு கீரை வச்சு விட்டுடலாம். இதில் வெங்காயம். இப்போ இதுக்கு மேலேயே இன்னொரு சப்பாத்தி வச்சு விட்டுடலாம். இது மேலே வந்து வெண்டைக்காய் பொரியல் வைக்கலாமா தனியாக வைக்கிறதுனா வச்சு விட்டுடலாம். ஏன்னா கெட்டு போயிடுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது, அதனால தான். ஓகே, இதை வந்து கொஞ்சம் கீரை போட்டு ஊற்றி வச்சிடலாம். இது ஏன்னா நைட்டுக்கு இருக்குமா என்னன்னு தெரியல, இருந்தாலும் சூடு மேலேயே தான் வச்சு வைக்க போகிறேன். சாப்பாடு சாப்பிட்டு தோசைக்கல் மேலேயே வச்சு வச்சிட்டோம்னா நல்லா கொஞ்சம் சூடாகவே இருக்கும். வெண்டைக்காய் பொரியல், அதுக்கு அடுத்து வந்து சப்பாத்தி டின்னர் பாக்ஸுக்கு எல்லாமே வச்சாச்சு. அடுத்து வந்துட்டு இங்கே என் பொண்ணுக்கு கொஞ்சமாக கீரை எடுத்து வச்சுட்டு அவளுக்குமே கொஞ்சமாக வெண்டைக்காய் பொரியல் எடுத்து வச்சுருக்கேன். கீரை இது வந்து அவளுக்குமே வச்சுட்டேன். கீரை, வெண்டைக்காய் பொரியல், அதுக்கு அடுத்தது வந்து இது வெள்ளரிக்காய் சப்பாத்தி வச்சாச்சு, அவ்வளோதான். இது வந்து மோர் வெள்ளரிக்காய் போட்டு அடித்து வச்சுருக்கேன். இப்போ வந்து குளிச்சுட்டு தான் நான் குளிக்கவே போக போகிறேன். ஏன்னா ஹாஸ்பிட்டலுக்கு இன்றைக்கி போக வேண்டிய வேலை இருக்குது, செக்கப்புக்கு. வந்து பார்த்திங்கன்னா மணி 2 ஆகிடுச்சு. அதான் வந்து நான் சாதம் வச்சு சாப்பிட்றதுக்கு வந்துட்டேன். ஒரு சின்ன பவுலில் அளவுக்கு எடுத்துட்டாச்சு. வந்துட்டு இங்கே வந்து நம்மளோட மணத்தக்காளி கீரை இருக்கு இல்லையா, அதை ஊற்றிக்குவோம். நிறையாவே ஊற்றி சாப்பிட வேண்டிய எனக்கு பருப்பு சட்டியில் தான் கிடந்தேன். கடைசியில் பார்த்திங்கன்னா அது பருப்பு மசியாத மாதிரியே இருக்குது. ஓகே, வெண்டைக்காய் பொரியல். அடுத்து வந்து இங்கே ஒரு 2 துண்டு வெள்ளரிக்காய். வெள்ளரிக்காய் வெள்ளரிக்காய் பார்க்காம போகிறாளே சந்தேரிக்கா அப்படின்னு ஒரு பழைய பாட்டு இருக்குது. இப்போ சாப்பிடுவோம். போய் கொஞ்சம் நெய் போட்டுக்கலாம். கொஞ்சம் நெய் போடாமல் நம்ம சாப்பிடவே மாட்டோம். அதனால் நெய் போட்டுப்போம். வாயிலலாம் ஒரு புண்ணு இருக்குது எனக்கு. அதான் வந்து அயன் கம்மியாக இருக்கிறதுனால வாயில் இப்போ பாரு புண்ணு வருது நான், அதனால் நெய் போட்டேன். அடுத்து வந்துட்டு இங்கே வந்து மோர் வச்சுருக்கேன். வந்து மோர் ஆல்ரெடி குடிச்சிட்டேன், வேணும்னா ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். இப்போ போய் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லலாமா? பார்த்தீங்கன்னா கீரை சாதம் பெற்றுட்டேன். ஒன்றும் வாய்க்கு சரியில்லை. ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டு தாளிச்சு சாப்பிட்றேன். வாய்க்கு ருசி பசி ஒன்றும் தெரியாத மாதிரி இருக்குது. எப்படியோ ஒன்று சாப்பிட்டு முடிச்சிடுவோம். வெண்டைக்காய் பொரியல் நல்லா தான் இருக்குது, சாப்பிட்டாலும்.